எஸ் மக்களே, இன்றைக்கி தீபாவளி எபிசோட் கோலாகலமாக முடிஞ்சது. ஆக்சுவலாக இன்றைக்கி எபிசோடில் நம்ம கண்டென்ட் எதிர்பார்க்க முடியாது, ஏன்னா தீபாவளி எபிசோட். அப்பயும் நம்மளை ஏமாற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம மக்கள் சில கண்டென்ட் கொடுத்தாங்க. அது என்னன்னு பார்ப்போம். முதல்ல காலங்காத்தால் ஆரம்பித்தது எண்ணெய் குளியல். ஒருத்தருக்கு ஒருத்தர் எண்ணெய் தேய்ச்சி விட்டு குளிச்சுக்கோங்கன்னு சொன்னாங்க. பார்வதி திவாகருக்கு தேய்ச்சி விட்டாங்க. கமருதீன் பார்வதிக்கு தேய்ச்சி விட்டாருன்னு நினைக்கிறேன். அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு ட்ராக் ஃபார்ம் ஆகிற மாதிரி இருக்குது. இதுக்கிடையில் துஷாரும் ஆதிரையும் சும்மா விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அதில் ஆதிரை செட் ப்ராப்பர்ட்டி போட்டு உடச்சிட்டு பிக் பாஸ் காலில் போய் விழுந்துக்கிட்டு இருந்தாங்க. இது ஒன்று நடந்தது. அதுக்கப்புறமா கமருதீன் போய் அரோராவை பற்றி தப்பு தப்பாக துஷார்கிட்ட சொல்லியிருப்பார் போல் இருக்கு. அதை துஷார் வார்த்தை மாறாமல் வந்து அரோராட்ட போட்டு கொடுக்க அரோரா அழுதுகிட்டே உள்ளே ஓடி போயிட்டாங்க. பின்னாடியே துஷார் வந்து சமாதானப்படுத்துகிற உடனே அரோரா சொல்கிறாங்க, நேற்று வரைக்கும் நான் தான் பெஸ்ட்டு, நான் தான் பயங்கரமான ஆள் அப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தான். இன்றைக்கி ஒரு விஷயம் நான் அவனுக்கு செட் ஆகலைன்னு சொன்ன உடனே என்னை பற்றி எப்படி தப்பாக பேசுகிறான், எப்படி அவனால் முடியுது அப்படின்னு அரோரா ஃபீல் பண்ணாங்க. இதில் கமருதீன் வந்து நான் அரோராக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொன்னாலும் நம்ம கேட்டிருக்கோம். அவரோட கேரக்டர் ஆல்ரெடி ஃபுல்லாக எக்ஸ்போஸ் ஆகிடுச்சு. இதுக்கு மேலே ஆறத்துக்கு ஒன்றும் இல்லை, ஸோ ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆதிரை வந்து சமாதானப்படுத்திகிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறமா கனி வந்து தீபாவளி ட்ரெஸ் எல்லாருக்கும் வந்தது, எல்லோரும் மாற்ற ஆரம்பித்தாங்க. கனி வந்து தலை இல்லையா, அவங்கள தலை பொறுப்பு ஏற்றுக்க சொல்லிவிட்டு தலையாக என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கனிக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதாவது பிக் பாஸோட பாரபட்சம் மறுபடியும் ஆரம்பிச்சிருச்சு. இதில் எதையுமே துஷாருக்கு சொல்லலை அவங்க. இதில் வந்து ரொம்ப இது வேறு நியாயவாதி மாதிரி துஷாருக்கு சொல்ல சான்ஸ் கிடைக்கலையாம். ஏன் தூங்கிட்டாரா பிக் பாஸ் போன வாரம் என்னன்னு தெரில. துஷாருக்கு சொல்லித்தராத எல்லாத்தையும் கனிக்கு வார்த்தை வார்த்தையாக சொல்லி கொடுத்தாரு. சீரியஸ்லி இரிட்டேட் ஆச்சு. ஒரு சின்ன பையன், அந்த பையனை கொண்டு போய் சொல்லித்தரல, அவனை சொதப்ப விட்டுட்டு இவங்களுக்கு அவர் ஃபுல்லாக சொல்லி கொடுத்தாரு. ஏன்னா கனி சொதப்பிட்டா இவங்களோட பிளான்ட் டைட்டன் வின்னர் வந்து மிஸ் ஆகிடும் இல்லையா, அதனால உட்காந்து தெளிவாக சொல்லி கொடுத்தாரு கனிக்கு என்னென்ன பண்ணணும்னு. அதுக்கப்புறம் டீம் பிரிக்க சொன்னாங்க. அவங்க டீம் ஏதோ பிரித்தாங்க. பிரித்து முடிச்சதுக்கப்புறமா இந்த எல்லாம் ஏதோ பெர்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணாங்க போல் இருக்கு. இதில் வந்து ஆக்சுவலாக திவாகருக்கும் மியானாக்கும் ஒரு பிரச்சனை வந்தது. ஆனால் என்ன வந்தது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியலை. மியானா ஏதோ சீன் பர்ஃபார்ம் பண்ண சொல்லியிருப்பாங்க போல். திவாகர் தெரியும் இல்லையா, அவர் சொல்லி கொடுத்தா பிடிக்கவே பிடிக்காது. அவர் ஊருக்கே சொல்லித் தருவார், அவருக்கு யாரும் சொல்லித்தரக்கூடாது, ஏன்னா அவர் தான் நடிப்பு அரக்கன் அப்படின்னு ஒரு டெல்யூஷனில் வாழ்ந்துட்டுருக்கிறவர். மியானா ஏதோ சொல்ல போய் அதனால் கரெக்டாக தான் பண்ணுறேன் அப்படின்ட்டாரு. உடனே வினோத் நடுவில் டென்ஷன் ஆகி போய், ஐயோ உனக்கு வரவே இல்லை, சொன்னால் கேட்க வேண்டியதானே அப்படின்னு சொன்ன உடனே, என்னை பற்றி உங்களுக்கு ஒன்றும் தெரியாது சார், நான்லாம் யார் தெரியுமா அப்படின்னு ஒன்று ஆரம்பித்தார். சீரியஸ்லி கடுப்பு கருமம். இவங்களெல்லாம் பிடிச்சி உள்ளே போட்டு நம்ம உயிரை வாங்குறாங்க. வினோத்துக்கும் திவாகருக்கும் அங்கே உண்மையிலே சண்டை வந்துருச்சு. வினோத் சொல்கிறது கரெக்டு தானுங்க, நீ நடிப்பா இருக்கன்னு நடிப்பா இருக்கன்னு உயிரை வாங்குறையா, நீ கற்றுக்கிட்டு ஒழுங்கா நடிச்சு தொலையா அப்படின்னு அவர் டென்ஷன் ஆகி போயிட்டார். இதில் மேடம் பார்வதி மேடம் வேறு பஞ்சாயத்துக்கு வந்துட்டாங்க. நீ இதெல்லாம் சொல்லாதம்மா, அதெல்லாம் சொல்லாதம்மா, நடிக்கம்மா அப்படின்னு சொல்லி நடுவில் பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
வியானாக்கும் திவாகருக்கும் நடுவில். இதில் வந்து வியானா சொல்கிறாங்க, நான் அவருக்கு நடிக்க வரலன்னுலாம் சொல்லலை, ஒரு சின்ன விஷயம் தான் சொன்னேன், அவர் என்னை தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணுறாரு, நான் நடிக்க வரலன்னு சொன்னேன் ப்ரொஜெக்ட் பண்ணுறாரு, நான் அப்படிலாம் சொல்லலை அப்படின்னு சொல்லி வியானாக்கு ஒரு சின்ன பிளாக் மார்க் கூட தாங்க முடியலைங்க. பட்டு உட்காந்து அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக திவாகருக்கு நடிக்க வரலங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். அதை யார் திவாகர் சூப்பரான ஆக்டர்னு யாரும் சொல்ல போகிறது, அவருக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களே வந்து அவர் ஆக்டிங் ஸ்கில்ஸுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தெரில. அவர் ஏதோ காமெடி பண்ணுறாருன்னு தான் பார்த்துட்டு இருக்காங்களே ஒழிய அவர் ஆக்டர்லாம் கிடையாது. அதுக்கு எதுக்கு அந்த பாப்பா உட்காந்து அழுகுது, அந்த அம்மா உட்காந்து அழுகுதுன்னு தெரியல. உட்காந்து அழுக ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் இவங்களாம் சமாதானப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் அதிலிருந்து வியானா அப்செட்டுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்வாப் ஒன்று நடந்துச்சு. ஸ்வாப் வந்து யாரை சூஸ் பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு வந்து ஸ்வாப்னே சொல்லலை, சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு யாரை சூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்டோடனே எல்லோரும் சேர்ந்து Sabari and FJ strong player அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் சூஸ் பண்ணாங்க. ஆனால் இதில் என்ன ஆச்சுன்னா, அங்கே வச்சார் பிக் பாஸ் ட்விஸ்ட்டு. அவங்க ரெண்டு பேரும் கேம் விளையாண்டு ஜெயிச்சு உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. அப்படி வந்துட்டாங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் சூஸ் பண்ணுற ரெண்டு பேரும் அங்கே போயிடணும் அப்படின்னோடனே பாதி பேருக்கு மூஞ்சி செத்து போச்சு. கேம் என்னென்னா, ஆக்டிவிட்டி ஏரியாவில் ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போய் ஒரு கீ எடுத்துகிட்டு வரணும். இடையில 3 சூப்பர் டீலக்ஸ் டீம் ஆளுங்க இருப்பாங்க, கண்ணை கட்டிகிட்டு இருப்பாங்க. அவங்க ஒரு தடவை அடிச்சிட்டா கூட அவங்க ரெண்டு பேருமே அவுட். ஆக்சுவலாக அவங்க ரெண்டு பேரும் பயங்கர ஸ்போர்ட்ஸ் பீப்புள். அழகாக ஆளுக்கு ஒரு பக்கமாக ஓடி போய் குடு குடுன்னு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஸோ ரெண்டு பேரும் ஜெயிச்சிட்டாங்கன்றனால அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்க சூப்பர் டீலக்ஸில். அவங்க ஸ்வாப் பண்ணது வந்து வியானா அண்டு பார்வதி. இப்போ வியானாக்கு இது ரெண்டாவது அடி. அவங்களுக்கு அந்த சொகுசு வாழ்க்கையை விட்டு போகிறதுக்கு விருப்பம் இல்லையா என்னன்னு தெரியல, மூஞ்சி செத்து போச்சு. எஃப்ஜே அதையும் ஓட்டிகிட்டு இருந்தார், என்னம்மா உனக்கு மூஞ்சியே இல்லை அப்படின்னு. ஸோ ஸ்வாப் நடக்குது. ஸ்வாப் நடந்தோடனே எஃப்ஜே டாஸ்க் கொடுத்தாரு போல் இருக்கு, ஏதோ துணியெல்லாம் எடுத்துகிட்டு வாங்கன்னு. இதில் தப்பு யார் மேலேன்னு நம்மளுக்கு தெரியலைங்க. எஃப்ஜே தொந்தரவு பண்ணாரா இல்லை வியானா வேணும்னே கண்டுபிடிச்சிச்சான்னு தெரியல. வியானாவோட ஃபேஸ் ஒரு மாதிரி எனக்கு சரியாகவே இல்லை. பார்ப்போம், அது ஆட்டிடியூட் பிரச்சனையாக இருந்தால் அதை டாலரேட் பண்ண முடியாது. வேறு ஏதாவது ப்ராப்ளமாக இருந்தால் ஓகே. நம்மளுக்கு அது எபிசோடில் தெளிவாக தெரியலை. போக போக நம்ம லைவ் பார்க்க ஆரம்பித்தோன்னா மேபி புரியும். அது முடிஞ்சது. ஸ்வாப் முடிஞ்சதுக்கப்புறமா டேரெக்டாக நம்மளுக்கு வந்து nomination ப்ராசஸ். நம்ம ஏற்கனவே அதில் வீடியோ போட்டோம். திவாகர் அண்ட் எஃப்ஜேக்கு வந்து nomination ஃப்ரீ சூப்பர் டீலக்ஸில் கிடச்சிது. அது ஃபஸ்ட்டு வந்து சபரியும் எஃப்ஜேவும் வேணும்னு கேட்டாங்க. அப்புறம் பேச ஆரம்பித்து ஓட்டிங் போகலாம். நான் திவாகர் ஓட்டிங்லாம் போக முடியாது, நான் போன வாரம் கொடுத்துட்டேன், எனக்கு இந்த வாரம் வேணவே வேணும் அப்படின்னு நின்ட்டார். அப்புறம் அப்படி இப்படின்னு பேசி சமாதானம் பண்ணி திவாகர்கிட்ட வந்து சபரி ஒரு கேள்வி கேட்டார். உங்களுக்கு இந்த பாஸ் கிடச்சி நீங்கள் 2 வாரம் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டார். திவாகருக்கு பதில் தரல. அவர் என்ன பண்ணுவார், கேமரா முன்னாடி போய் நடிப்பு வரக்கணும் நடிப்பு வரக்கணும் அப்படின்னு ஒரு நம்மளுக்கு பிடிச்ச சீன் எடுத்து குடும்பப்படுத்துவாரே ஒழிய அவருக்கு வேறு எதுவும் பண்ண தெரியாது. பதில் சொல்லாமல் திருன்னு முடிச்சார். அப்புறம் சபரி விட்டு கொடுக்கலான்னு போனப்போ எஃப்ஜே வந்து தடுத்துட்டார். இருப்பா ஓட்டிங்லேயே போயிடுவோம் அப்படின்னு சொல்லி ஓட்டிங்கில் போய் திவாகருக்கு தான் கிடச்சிது. ஸோ திவாகரன் எஃப்ஜே சேஃப். சுபிக்ஷாக்கும் விருப்பம் இல்லை விட்டு கொடுக்குறதுக்கு, பட் வேறு வழி இல்லாமல் தான் கொடுத்தாங்க. ஏன்னா அந்த nomination ஃப்ரீ பாஸ் கிடைக்காதவங்க ஆல்ரெடி இருக்கும்போது கிடைச்சவங்க பேச முடியாதுங்கிறது ஆதிரை சொன்ன பாயிண்ட். ஆஸ் யூஷுவல் ஆதிரை ஒரு பாயிண்ட் கரெக்டாக எடுத்து வச்சாங்க. பட் பாயிண்ட்டை மட்டும் வச்சு விளையாண்டாங்கன்னா நல்லாயிருக்கும். அவங்க அதை தாண்டி ஒரு சிலது பண்ணி தேவையில்லாமல் இப்போ ஓட்டிங்கில் லாஸ்ட்டில் இருக்காங்க.
என்ன பண்ணுறது, அவங்க ஒழுங்காக இருக்கிற ஒரு ஒரு புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. நாமினேட் ஆனது யார் யார் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்போ ஞாபகம் வர்றதை நான் சொல்கிறேன். வியானா, சுபிக்ஷா, பிரவீன், கலை, ஆதிரை, அரோரா, இவங்க எல்லோரும் தான் நினைக்கிறேன். இதில் வந்து நான் கடைசியாக பார்த்த வரைக்கும் டாப்பில் வந்து வியானா, சுபிக்ஷா, பிரவீன்லாம் இருந்தாங்க. பாட்டமில் வந்து அரோரா இருந்தாங்க. இப்போ ஆதிரை இருக்காங்க. இது மாறலாம். அரோரா ஆதிரைக்கு நடுவில் தான் பெரிய காம்படிஷன் இருக்கும் போல் இருக்குது nomination இல். பார்வதி, சபரி, கெமிலாம் எஸ்கேப்பு. ஆக்சுவலாக பார்வதிக்கு ஒரு ஓட்டு விழுந்துச்சு, பட் அதை கன்சிடர் பண்ணல போல் இருக்குது. இந்த கலைக்கெலாம் எதுக்கு ஓட்டு விழுகுதுன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக கலை, அரோரா இவங்க ரெண்டு பேரில் யாராவது போகணும் அப்படிங்கிறது நம்ம என்னோடய ஒப்பீனியன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு யார் போகணுன்னு இருக்குது, யார் இருக்கணும்னு இருக்குது, எல்லாமே கீழே கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க இன்றைக்கி கண்டென்ட், அவ்வளோதான். இதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் சும்மா ஜாலியாக நடந்தது தான். அண்ட் இதில் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, வினோத் அண்டு திவாகருக்குள்ளே கிளாஷஸ் வருதுங்க. நம்ம ஆல்ரெடி சொன்னது தான். அவங்க வெளியில் ப்ரோட்ரே வெளியில் வந்து இவங்க வீடியோலாம் எடுத்து போட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுல அவங்க ஒத்துமையாலாம் இல்லை. ஆக்சுவலாக திவாகர் ஃபேஸை கரெக்டான இடத்துல கிளிக்கிறதே வினோத் தான். அப்புறம் நம்ம கமருதீன் ஃபோட்டோ வருது பாருங்க. இவர் நாமினேட் பண்ணும்போது ஒன்று சொன்னார், ஆதிரை வந்து இன்டீசெண்டாக பண்ணுறாங்களாம். யார் சொல்கிறது பாருங்க, அதை கால கொடுமை. தேவையில்லாமல் பர்சனல் எடுத்துகிட்டு வந்திருக்க வேண்டாம். அது ஆதிரை மேலே தப்பு தான். ஸோ நம்ம சொல்கிறக்கு ஒன்றும் இல்லை. அண்ட் அடுத்து பைசன் டீம் வந்தாங்க. பைசன் டீம் வந்து அவங்க ட்ரெய்லர் போட்டாங்க. படம் பார்த்துருந்தீங்கன்னா, நான் பார்க்கல எங்கள் படம் பார்த்தவங்க படத்தை பற்றி படம் பிடிச்சிருந்ததான்னு சொல்லுங்கள். ட்ரெய்லர் போட்டு அவங்க வீடை அவங்களோட படத்தை ப்ரொமோட்லாம் பண்ணிவிட்டு கிளம்பி போனாங்க. அதுக்கப்புறம் இவங்க எல்லோரும் தீபாவளி செலிப்ரேட் பண்ணாங்க. அதோட 1 hour episode முடிஞ்சது. இதில் வந்து இன்றைக்கி நடந்தது உருப்படியான விஷயம் நாமினேஷனுங்க, அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. அது போக நடிப்புன்ற பேரில் திவாகர் ஒரு கொடுமைப்படுத்தியிருப்பார். ஸ்கிட்டு பண்ணுறேன்னு ஜஸ்ட் மிஸ்ஸில் ஸ்கிப் ஆகி போய் வியானா டென்ஷன் ஆகி போய் எழுந்து ஓடி போயிட்டாங்க. அந்த மனுஷன் அதை ஒத்துக்கிட்டு கற்றுக்கிட்டா கூட பரவாயில்ல, எனக்கு எப்படி தெரியும் தெரியுமில்ல நடிப்பு, நீங்கள் எல்லாம் யார் எனக்கு சொல்லித் தரதுக்குன்னு அவர் மறுபடியும் அந்த அவருக்கு அந்த தலகணம் இருக்குதுங்க. அது இல்லாமல் அவர் என்னமோ இன்னசென்ட் மாதிரி ஒரு ப்ரோட்ரையில் வந்து வெளியில் இருக்கிற மக்கள் தான் எடுத்துகிட்டு வராங்க. அவர் பிஆர் டீமோ இல்லை அவருக்கு சப்போர்ட் பண்ணுற கூட்டமோ அவங்க தான் அதை பண்ணுறாங்களே ஒழிய அவர் கொஞ்சம் கூட தலகணம் குறையாமல் நானாக யார் தெரியுமா, நானாக எப்படிப்பட்ட ஆக்டர் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ளே உட்காந்துருக்காரு. எப்பயுமே அவர் அப்படி தான் இருக்கார். அவர் அந்த ரெவல்யூஷன்லேருந்து வெளில வரப்போகிறதே இல்லை. அப்படிப்பட்ட அவர் தன்னை பற்றி மட்டும் பாராட்டி பேசிக்கிட்டால் பரவாயில்ல, நம்ம ஒன்றும் சொல்ல இடத்தையும் உளறிட்டு போகிறாருன்னு விட்டுறலாம். பட் அவர் அதுக்கு மற்றவங்களையும் யாருக்கும் தெரியல எனக்கு தெரியும்னு ஒன்று பேசுகிறாரு. நிறைய ஹீரோஸை நிறைய பேர் இழுத்து விட்ருக்காரு. இவரை மாதிரி ஆளுங்களை கண்டுக்காமல் தூக்கி போட்டு போகிறத விட்டுட்டு தூக்கி வச்சு ஆடுறது என்னன்னு எனக்கு புரியல.
பார்க்கலாம் மக்களே, யார் இருக்காங்க யார் போகிறாங்கன்னு பார்க்கலாம். இன்றைக்கி உருப்படியாக வேறு எதுவும் கண்டென்ட் இல்லை. ரம்யாவுக்கு வந்து காலில் அடிபட்டிருக்கும் போல், ஆனால் எந்த காலில் அடிபட்டிருக்குன்னே தெரியாமல் ஆடுறாங்கன்னு கலை சொன்னார். இதில் எது உண்மை அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. இதெல்லாம் nomination ப்ராசஸில் வந்த காரணங்கள். கலை எதுக்கு இருக்காருன்னு யாருக்குமே தெரில. அவர் எந்த விளையாட்டுமே விளையாடுறதில்ல. யார் ஓட் போட்டு உள்ளே வச்சுருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. எல்லாமே பிஆர் டீம் வேலை தானேங்க, எதுவுமே ஒரிஜினல் இல்லை இல்லையா? பார்ப்போம், இந்த தடவை எந்த பிஆர் சூப்பராக வேலை செய்கிறாங்களோ அவங்க ஜெயிப்பாங்க, எந்த பிஆர் முக்கிய வேலை செய்கிறாங்களோ அவங்க தோப்பாங்க. அவ்வளோதான். வெயிட் பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு எபிசோடில் சந்திக்கலாம். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye bye.